ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜ். நீங்கள் நேசிக்கிற நபர் உங்களை நினைக்க ஆரம்பிக்கணுமா அப்படின்னா அதற்கு ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிக முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு law of attraction மெத்தடை மையமாக கொண்டு செயல்படுகிற ஒரு விஷயம். பொதுவாகவே law of attraction மெத்தடில் செய்கிற எல்லா விஷயமே நம்பிக்கையின் அடிப்படையில் பிரபஞ்ச ஆற்றலோட துணையோட விரைவாக நடந்து முடிஞ்சிடும். இதுக்கு வந்து நம்பிக்கை என்பது ரொம்ப முக்கியம். மனம் நம்பினால் இந்த பிரபஞ்சம் செயல்படுத்தும். நம்ம மனசுக்குள்ள எதெல்லாம் நம்பி ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்துகிறோமோ அது விரைவாக நடக்கும் என்பதுதான் ப்ரொசீஜர். நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிற விஷயம்தான் இது. அகம் பிரம்மாஸ்மி என்பது போல இந்த பேரண்டத்தின் ஒரு சிறிய அண்டம் நம்மளுடைய மூளை, நம்மளுடைய மனித மனம். இந்த மனித மனத்துக்கிட்ட நம்ம எதெல்லாம் சொல்கிறோமோ அதுதான் நடக்கும். அதனால தான் கடவுள் கடவுள் கட இறைவன் வந்து மனதிற்குள்ள நமக்குள்ள இருக்கிறான்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். இதை புரிஞ்சிக்காதவங்க தான் பல பேர் வெளியில தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய சித்த புருஷர்கள் எவ்வளோ சொல்லியும் பலரும் திருந்துவதில்லை. அதே சமயத்துல வெளியில் தேடுகிற ஒரு சில விஷயத்துக்கும் காரணம் உண்டு. குடும்பஸ்தர்களாக இருக்கிறவர்கள் தன்னைத்தானே மனதிற்குள்ளார கட்டுப்படுத்தி இறைவனை வந்து காண முடியாத சூழ்நிலை ஏற்படும் பட்சத்துல குறைஞ்சபட்சம் அவங்களுடைய தேவைகளையாவது இந்த இயல்பு இந்த உலகியல் வாழ்க்கையில தேவைப்படுகிற விஷயங்களுக்காவது அவர்கள் வந்து கோயிலுக்கு சென்று இறை வழிபாடுகளை செய்து அவர்களுடைய தேவைகளையாவது நிறைவேற்றி கொள்ளலாம் என்பதற்காக தான் ஆலய வழிபாடுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான்னு சொன்னா கூட அதை வந்து கோவிலில் இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஒருங்கிணைத்து முறையாக வழிபாடை செய்யும் போது இறைவனின் அந்த அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதுதான் கிருபானந்த வாரியாரின் வாக்கு. இது போலதான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற விஷயங்களும் சொல்லி தந்த நிறைய கருத்துக்களும் நம்மளுடைய நலனை கருத்தில் கொண்டுதான். அப்படிதான் இந்த தாந்திரிக விஷயங்களும் சில மூலிகைகளை பயன்படுத்தியது, சில பொருட்களை உணவுப் பொருட்களை கூட வைத்து நமக்கு நிறைய தாந்திரிகங்களை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு முறை தான் ஏலக்காய். இந்த ஏலக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நறுமணம், இயற்கையிலேயே அதிக நறுமணம் கொண்ட ஒரு பொருள். ஏலக்காய்க்கு கிராக்கி என்பது உலக சந்தையில இருக்க தான் செய்யுது.
இந்த அதுவும் நம்மளுடைய இந்திய ஏலக்காய்க்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு. அதுவும் கேரளாவில் இருக்கிற ஏலக்காய்க்கு அதிக மகத்துவம் உண்டு. பொதுவாகவே ஏலக்காயில் ஒரு சில ரெண்டு மூன்று வகைகள், பெரும்பான்மையான வகைகளில் ஒரு ரெண்டு மூணு ஒரு சிறப்பான வகைகளாக சொல்லப்படுது. அதில் சிறிய ஏலக்காய்க்கு அதிகமான வாசனை தன்மை உண்டு. நம்ம வந்து ஒரு ஏலக்காய் பச்சை கலர் ஏலக்காயாக இருக்கணும், ரொம்பவே காய்ந்துடாமல் நறுமணம் அதில் நல்லா அதிகமாக வரும், அரோமா அப்படின்னு சொல்லப்படுகிற விஷயம். தாந்திரிகத்தில் இந்த நறுமணத்திற்கு ஒரு ஆற்றல் உண்டு. பொதுவாகவே நறுமணம் மனதை மயக்கும். அதாவது நம்ம மூளையோடைய எண்ணங்கள் உதயமாகிற இடத்துல தான் நறுமணத்தை உணர்கிற ஆற்றலும் உணரப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. மூளையில இந்த ரெண்டு விஷயமும் ஒரே இடத்துல தான் வந்து கிரியேட் ஆகுதாம். இந்த நறுமணத்தை உணர்கிற ஆற்றலும் எண்ணங்களை உணர்கின்ற ஆற்றலும் ஒரு இடத்துல கிரியேட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதனால இந்த நறுமணத்தை வைத்து, நறுமணமான பொருட்களை வைத்து தாந்திரிகம் செய்வதில் நம்ம முன்னோர்கள் திறமசாலிகளாக இருந்தாங்க. ஆதி காலத்திலே இதை கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க. அதனால தான் இந்த ஏலக்காய், லவங்கம் இது போன்ற நறுமண பொருட்களை இதுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்க. நம்ம நேசிக்கிற நபர் நம்மளை வந்து நினைக்க ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் நாம் இன்னைக்கு இந்த ஏலக்காவை பயன்படுத்தி ஒரு எளிமையான ஒரு தாந்திரிகத்தை செய்ய போகிறோம். இதற்கு ஒரு அஃபிர்மேஷன், நேர்மறை வாக்கியத்தை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதற்கு என்ன பண்ணணும்னா, இரவு நேரம் என்பது ரொம்ப சிறப்பான ஒரு நேரமாக நமக்கு இருக்கும். பொதுவாகவே இரவு நேரத்தில் நாம் விரும்பு நாம் தூங்குறோமோ இல்லையோ, நம்ம விரும்புகின்ற நபர் தூங்குகிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த நேரத்தில் அவர்களுடைய ஆழ் மனசில் நம்ம நேரடியாக நம்முடைய கருத்துக்களை திணிக்க முடியும். இரவு ஒரு பத்து பதினோரு மணி வாக்கில் அமைதியான இடத்துல எந்த திசை நோக்கி வேணாலும் அமர்ந்துக்கலாம். உங்களுடைய வலது கையில் இந்த பசுமையாக இருக்கிற பச்சை நிற ஏலக்காயை உள்ளங்கையில் வச்சு முடிக்கணும். சொல்ல போகிற அஃபிர்மேஷனை ஒரு இருபத்தி ஏழு முறை நம்பிக்கையோட அந்த நபரின் முகத்தை மனதிற்குள்ளார நிறுத்தி படம் போல காட்சிப்படுத்தி கண்களை மூடி அந்த நபரோட மனச முகத்தை மட்டும் மனதுக்குள்ளார நிறுத்தி அவர் பேரையோ அல்லது சொல்கிற அஃபிர்மேஷனை மட்டுமோ இருபத்தி ஏழு முறை நம்பிக்கையோட சொல்லி தூங்கு தூங்குகிற நேரத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். தூங்குறதுக்கு முன்னாடி, நாம் தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள் விரும்புகின்ற நபர் தூங்கு தூங்குகிற நேரமாக பார்த்து இருபத்தேழு முறை சொல்லிட்டு அந்த கையில் இருக்கிற ஏலக்காவை உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுக்கிட்டு நீங்கள் இரவு தூங்க போயிடலாம். காலையில் எழுந்து அந்த ஏலக்காயை தூக்கி யாரும் படாதபடி, கண் படாத கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அவ்வளோதான். இது போன்று ஏழு நாள் தொடர்ச்சியாக செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது.
நீங்கள் இப்படி செய்யும் போது என்ன நடக்குது? இங்கே ஒரு அறிவியல் விஷயம் ஒன்று நடக்குது. அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்து செயல்படுவதாக சொல்கிறாங்க. என்னன்னா, அதான் நம்ம மூளையை பாதிக்கிற நறுமண விஷயங்கள். இந்த நறுமணம் அரோமா என்பது நம்ம மூளையில சுரக்கிற ஒரு சுரப்பியாகவும் அதே சமயத்தில் நம்ம எண்ணங்களின் சுரப்பியாகவும் இணைகின்ற இடமா இருக்கு. அதனால விரைவாக உங்களுடைய எண்ணங்களுக்கு ஆற்றல் அதிகப்படுது. சீக்கிரமாகவே இந்த ப்ராசஸ் இரவு நீங்கள் தூங்கும்போது ஏலக்காயோடைய அரோமாவும் உங்களுடைய இமேஜின் பவரும் உங்களுடைய அந்த அஃபிர்மேஷனுடைய ஆற்றலும் மூன்றும் இணைந்து நீங்கள் விரும்புகின்ற நபரின் சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளார சென்று விரைவாக அந்த நபரை உங்கள் பக்கம் ஈர்க்கும், உங்களுடைய எண்ணங்களை தோற்றுவிக்கும். இதுதான் இங்கே நடக்கிற ஒரு விஷயம் இரவு தூங்கும் போது. இப்படி ஏழு நாள் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். அதுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அஃபிர்மேஷன் என்னன்னு இப்போ சொல்கிறேன். உன் மனம் என்னையே நினைத்து ஏங்குகிறது. உன் மனம் என்னையே நினைத்து ஏங்குகிறது. உன் மனம் என்னையே நினைத்து ஏங்குகிறது. ரொம்ப எளிமையான ஒரு நேர்மறை வாக்கியம்தான் இது. இந்த அஃபிர்மேஷனை நீங்கள் அவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளார செலுத்துறீங்க. அதற்கு ஒரு மீடியனாக தான் இந்த ஏலக்காய் வந்து நமக்கு பயன்படுது. ஒரு வாசனை பொருள், எந்த வாசனை பொருளும் நம்ம பயன்படுத்தலாம். நாம் இன்னைக்கு பயன்படுத்துகிற ஒரு பொருள் ஏலக்காயாக இருக்கும், அவ்வளோதான். இப்படி இந்த ஒரு பொருளை மீடியனாக வைத்து, மீடியேட்டர்னு சொல்லுவோம்ல, தரகர், இடைத்தரகர், அது போன்று செயல்படுத்தும் போது நமக்கு விரைவாக ஒரு செயலானது நடைபெறும். பல விஷயங்களும் அப்படித்தான். இப்போ வந்து ஒரு மேரேஜ் அசம்பிளர்னு ஒருத்தர் இருப்பார், மீடியேட்டர். ரெண்டு மணமகன் மணமகள் வீட்டாருக்கும் இடைப்பட்டவராக ரெண்டு பேருக்கும் ஒரு சில விஷயங்களை எடுத்து சொல்லி அந்த திருமணத்தை நல்லபடியாக முடித்து வைப்பவர் அவர்தான் மீடியேட்டர். அதுபோல நம்மளுடைய எண்ணத்தின் ஆற்றலை பிரபஞ்சத்திற்கு கடத்தும் ஒரு மீடியேட்டராக இந்த ஏலக்காய் இங்கே செயல்படுது. இப்படி நீங்கள் ஏழு நாள் கண்டிப்பாக செய்யுங்க. இருபத்தி ஏழு முறை இருபத்தி ஏழு முறை தினமும் இரவு தூங்கும்போது அவங்கள நினச்சிக்கிட்டு மனதார, இதை மனதிற்குள்ளார சொல்லணுன்றது ரொம்ப முக்கியம். வாய் விட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மனதிற்குள்ளார சொல்லுங்கள். சொல்லும் போது உங்களுடைய கவனம் முழுசும் அவர்களை நோக்கியே, மனம் முழுவதும் அவர்களுடைய சிந்தனையிலே இருக்கணும் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நீங்கள் செஞ்சு ஒரு மூணு நாள்லேயே அவங்கள்ட்ட இருந்து சில ரெஸ்பான்சிபிளான ரிப்ளை உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக அவங்க ஏதோ ஒரு வகையில் உங்களை தொடர்பு கொள்ள முயற்சிப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து ஒரு மெசேஜோ இல்லை காலோ வந்துடும்.
ஏழு நாட்கள் நீங்கள் செஞ்சு முடிக்கும் போது உண்மையாகும். நீங்கள் வந்து மனதார செய்கிற பட்சத்தில் நூற்றுக்கு நூறு சதவீதம் நடந்து முடிந்துவிடும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறிவிடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பலரும் கேட்கறது, சொல்கிறது, கமெண்ட் பண்ணுறது இதெல்லாம் சும்மா கட்டுக்கதை அப்படின்னு. அவர்களும் நம்பிக்கையோடு செய்கிற போது கண்டிப்பாக நடக்கும் என்பதை நீங்கள் செஞ்சு நம்பிக்கையோடு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏனோ தானன்னு செஞ்சுட்டு நடக்கலைன்னு குற்றம் சொல்கிறதும், சும்மாத்திக்கும் போத்த போக்கில் நீங்கள் எதையாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும், எதையாவது சும்மா ஒரு பேரை சொல்லணுன்றதுக்காக சொல்லிட்டு போகிறதுக்கும் கண்டிப்பாக நடக்காது. உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். கடவுள் இல்லைன்னு சொல்கிற கூட்டமும் இந்த உலகத்தில் இருக்குல்ல, இந்தியாவில். உலகத்துலன்னு சொல்கிறது இந்தியாவில் தான் அதிகம், அது இந்து மதத்தில் தான் அதிகம். இருக்கிறாங்கன்னு நம்புகிறவர்களை ஏளனமாக பேசுவது இல்லைன்னு சொல்கிற நபர்கள். இல்லைன்னா அது உன் விருப்பம், நீ இல்லைன்னு சொல்றது உன்னுடைய சுதந்திரம். ஆனால் அதை வந்து அடுத்தவங்க கிட்ட வந்து திணிக்கிறதோ அடுத்தவங்களை வந்து கொச்சைப்படுத்துவதோ தவறான விஷயம். உனக்கு நம்பிக்கை இருப்பதும் இல்லாததும் உன் தனிப்பட்ட விருப்பம். இருக்கிறவர்களை என்ன பண்ணக்கூடாது, தேவையில்லாத வந்து சீண்டக்கூடாது. அதே போலதான் மற்ற மதங்களில் போய் சொல்ல முடியுதா உங்களால்? சொல்லுங்க. இப்போ ஒரு இஸ்லாம்லேயோ கிறிஸ்துவத்திலேயோ போய் நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்லுங்களேன், என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆனால் இந்த ஹிந்துல தான் இளிச்சவாயர்கள் அதிகம். அதனால பொறுத்துட்டு போயிடுவாங்க எதை சொன்னாலும். எப்படி? அதனால கருத்து சொல்றன்ற பேர்ல நாம மட்டுமே அதிமேதாவின்னு நினைச்சு சொல்லக்கூடாது. சொல்றது அவங்கவுங்க சு சுதந்திரம். நான் சில விஷயங்களை ஃபாலோ பண்றேன், நான் சில விஷயங்களை அனுபவிச்சிருக்கிறேன், அதனால இதெல்லாம் நடக்கும்ன்ற நம்பிக்கையில உங்களுக்கு சொல்றோம், அவ்வளோதான். நீங்க முயற்சி பண்ணி பாருங்க நம்பிக்கையோட. நடக்காமையே வெட்டி கதை பேசுறது, வெட்டியாக கமெண்ட் பண்றது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. கண்டிப்பாக இந்த பதிவு முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். ஏலக்காய் போன்ற நறுமணமான பொருட்களுக்கு எப்போதுமே ஒரு ஆற்றல் உண்டு. இதை தான் முன்னோர்கள் நிறைய தாந்திரிகத்துக்கு நிறைய விதமான நறுமண பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. தேவை இருக்கிறவர்கள் முயற்சி பண்ணி உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக்கோங்க. நியாயமான விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.